உனக்கு தேவை வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு தேவை வேற எதுவுமே கிடையாது. கிருபை பெருகிச்சுன்னா போதும். கிருபை பெருகிச்சுன்னா போதும். ஆமே. பவுலே, இன்னைக்கு உன் ஜெபத்திற்கு பதில் இதுதான் பவுலே. முள்ளு நீங்குமா? இல்ல, கிருபை பெருகும். கிருபை பெருகுது, கிருபை பெருகுது. ரபா ஷகாதா லேப்ரா காஷா. முள்ளு இல்லாம உன்னால செய்ய முடிந்ததை விட கிருபை பெருகிற இடத்தில் உன்னால செய்ய போக முடிந்த காரியம். லேபா ரகதா ரபா சந்தல ரியா தரபலா லிகரபல சந்தல ரியா தரா. சில உள்ளத்திற்கா இந்த வார்த்தை ஆவியானவர் சொல்ல ஏவி கொண்டிருக்கிறார். சிலது அவர் நீக்கல, ஆனா அவர் தர கிருபையினால நீ அதை தாண்ட போகிறாய், நீ அதை கடக்க போகிறாய். அதை நீக்க மாட்டார், ஆனா உன்னை கடக்க பண்ணுவார். அதை நீக்க மாட்டார், உன்னை கடக்க பண்ணுவார் என் ஆண்டவர். பலர் நினைக்கிறது இந்த முள்ளு உன்னை குத்துறதுனால உன்னால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இந்த காலையில் கர்த்தர் சொல்றார், மத்தவங்க நினைக்கிறது நினைக்கட்டும், ஆனா நான் உனக்கு தரக்கூடிய கிருபையினால இந்த முள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சூழ்நிலை உனக்கு இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் ஜெயமாய் நிறுத்துவேன், உன்னை நான் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். எத்தனை பேர் விசுவாசித்து இந்த காலை நேரத்துல ஆராதிக்க விரும்புற தேவ பிள்ளையே, ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க, ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க. நீ ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை, நீ ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை. ரிபா ரகபா கத ரபா ஹந்தா ரகா ஷாத்தா ரபா லே கரபலா லே பிரகா ஷாத்தரே. இந்த முள் உனக்கு வந்ததல்ல, இந்த முள் உனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அடைபட்ட சூழ்நிலை உனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த இல்லாத சூழ்நிலை உனக்கு கொடுக்கப்பட்டது. ரிபலா கரபா சந்தலரா லே பிரகா மஷியா கதரபா லிப்ரபா சந்தலரியாதரா. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தை, இந்த முள்ளு இவனுக்கு இருக்கிறதுனால இவனால எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நீ சொல்ல போற வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எல்லாவற்றையும். Thank you Jesus, thank you Jesus. துதிக்க துதிக்க கிருபை, கிருபை, மேலான கிருபை, புதிதான கிருபை பெற்றுக்கொள் சபையே, பெற்றுக்கொள் சகோதரா. லக்கர பல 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 சந்தலா. நல்ல கைகளை தட்டி அபிஷேகத்தோட ஆர்ப்பரிப்போட சுய பலத்தினால் முடியாத அநேக காரியங்கள் தேவ கிருபையின் பலத்தினால் நிறைவேறும் காலம் இது.
ஹalleluya. கிருபை, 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 கிருபை. லாப்ரா பாமா ஹந்தா ராக்கா பா சந்தரா. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. மற்ற பலவான்கள் செய்கிறதை விட பலவீனமான உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம், மற்ற பலமுள்ளவர்கள் செய்து முடிக்கிற காரியத்தை விட பலவீனமான உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம். Thank you, Holy Kaba Shandara. Lord, thank you, Lord. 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 Libra Kashandara. வர இன்றைக்கு உங்கள் முள்ளை குறித்து பேசுகிற இதே வார்த்தைகள் இனியுள்ள நாட்கள் முள்ளை குறித்தல்ல, உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிற கிருபை குறித்து பேசுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிற கிருபை குறித்து பேசுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிற கிருபை குறித்து பேசுவார்கள். Thank you அப்பா. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? என் வாழ்க்கையில் அப்படி ஒரு கிருபை இப்பொழுது ஊற்றப்படுகிறது என்று நம்புற தேவ பிள்ளைங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. ஆர்ப்பரிப்போட, ஸ்தோத்திரங்களோட, இதோ கிருபை, கிருபை, கிருபை. பரபல பரபல சந்தர பலப ரிகபகத லிப்ரா சந்தர ஓரி பலகதரியா தலரே. எதிர்காற்று வீச எதிர்போர் பேச என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. எதிர்காற்று வீச எதிர்போர் பேச என்னோடு இருப்பவர் இயேசுவே, இயேசுவே. யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகு நங்கூரம் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகே. சேர்ந்து பாடு, என் இயேசு ராஜா, என் இயேசு ராஜா, உம் கிருபை தந்தாலே என் இயேசு ராஜா. Thank you, Jesus. Thank you, Jesus. அலை மோதும் வாழ்வில், அலை மோதும் வாழ் அலையாமல் செல்ல உம் கிருபை. Thank you, அப்பா. கிருபை பெருகுது, கிருபை பெருகுது, கிருபை பெருகுது. ரெண்டு கரத்தை உயர்த்தி இந்த வார்த்தையை கூட சேர்த்து, இன்னும் தேவை கிருபை, இன்னும் தேவை இந்த ஒரே ஒரு வார்த்தை சத்தமா இருதயத்தின் ஆழத்திலிருந்து இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும். ஆண்டவரே, ஆண்டவரே, திரும்ப அந்த கிருபப்பா, இழந்தவைகள் திரும்புகிற கிருபப்பா, நிற்க வைக்கிற கிருபப்பா, என்னை பலப்படுத்துகிற அந்த கிருபை. கேளுங்க, கொஞ்சம் கதறி உள்ளங்கள் இருதயம் திறந்து, இருதயம் திறந்து இன்னும் அந்த கிருபை, கிருபை, கிருபை. உன் கூடாரத்தில் மறுபடியும் அந்த கிருபை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மறுபடியும் அந்த கிருபை பெருகட்டும். சோராபா ஷகதா ரிபா லகதா ரியா தரபாலா லேப்ரா காமா ஹந்தல ரிகா ஷதரலரா. ஹalleluya, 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 ஹalleluya. ஒரு 2-3 நிமிடங்கள் எல்லாரும் கண்களை மூடி ஆமென். ஆண்டவர்கிட்ட கொஞ்ச நேரம் நீங்க ஜெபிக்க போறீங்க, ஜெபிக்க போறீங்க. ஆண்டவரே, வேற ஒண்ணும் இல்லை, உங்க கிருபையை தாங்க, உங்க கிருபையை தாங்க. இந்த ஜெபத்தை நடத்தும்படி ஆவியானவர் அதிகம் பாரப்படுத்துகிறார். விட்டுறாதீங்க சகோதரா, விட்டுறாதீங்க சகோதரர். ஓ ராக்கா பாஷா, thank you. ராக்கா கிருபை எதையும் செய்யும். உன்னோடு போராடுகிற வல்லமையை விட வாழ்க்கையை சமாதானப்படுத்துகிற கிருபையின் வல்லமை பெரியது. ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர்ட்ட சொல்லிருங்க, முடியாதுப்பா கிருபை இல்லாம முடியாதுப்பா இதை தாண்டுவதற்கு, முடியாதுப்பா இதை தாங்குவதற்கு, முடியாதுப்பா இதை கடப்பதற்கு. சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். சிலதை நீக்குங்க நீ ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் சொல்ல இதை நீக்க மாட்டேன், ஆனா நான் உன்னை இதை தாண்ட பண்ணுவேன். இதை நான் நீக்க மாட்டேன், ஆனா நான் இதை தாண்ட பண்ணுவேன். இது எப்படிப்பா சாத்தியமாகும்? இது முடியாது அப்பா. அதுக்குதான் கிருபை. ஆமை, உன் பலத்தால் முடியாத இந்த காரியத்தை அவர் பாராட்டுகிற கிருபை உன்னை கடக்க பண்ணும். முடியாத பாவாள தெரியாதப்பா, முடியாத பாவாள, முடியாதப்பா, முடியாத பாவாள இயேசுவே, முடியாத பா, உங்க கிருபை இல்லாம வாழ, உங்க கிருபை இல்லாம, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாத பாவாழ.
எங்களால முடியா சொல்லுங்க, முடியாதப்பா, முடியாது ஏசையா, முடியா. எல்லாரும் 2-3 நிமிடங்கள் அப்படியே சைலண்டா தான் உங்க இருதய ஆண்டவரோடு பேசட்டும். ஆன்லைன்ல பார்க்கிற உள்ளங்களும் இருக்கிற இடத்துல முடிந்தால் முழங்கார் படியிட்டு ஹல்லேலூயா. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் தெரிந்த வார்த்தை தான். ஆனா ஆவியான இந்த வார்த்தை பாரப்படுத்தி சொல்லுகிறார், இதை நீக்க மாட்டேன், ஆனா உன்னை இதை கடக்க பண்ணுவேன். இதை நீக்க மாட்டேன், ஆனா இது உன்னை மேற்கொள்ளாது, நீ இதை மேற்கொள்வாய். ஆண்டவரை நீக்க மாட்டீங்க. இது உனக்கு வந்ததல்ல, இது உனக்கு கொடுக்கப்பட்டது. சிலதை நான் அனுமதிச்சேன்பா, உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை கொண்டு சிலவைகளை அழிப்பதற்காக, உன்னை கொண்டு சிலவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புகிறீர்கள்? என் வாழ்க்கையில கர்த்தர் பல காரியத்தை கிருபையினால் கடக்க பண்ணுவார் என்று நம்புற தேவ பிள்ளைங்க. நீக்குங்கப்பான்னு ஜெபித்த ஜெபத்தை மாற்றி இப்பொழுது கேளுங்கள், கிருபை தாங்கப்பா, நான் தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் எனக்கு கிருபை தருவீராக. அப்படி கேட்கிற உள்ளங்கள், இந்த ஜெபம் சில உள்ளத்திற்காக ஆவியானவர் அதிக பாரப்படுத்துகிறார். நீக்குங்க ஜெபிக்கிறதை நீ மாற்று. ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் உம்முடைய கிருபை தருவீராக. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிற வார்த்தை சில உள்ளத்தோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது என் ஆவியில உணருக. ரிகாமான் அப்படியே ஜெபிங்க, தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் கிருபை. சிலதை தாங்கும்படி கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். ஆனா தாங்க மட்டும் வைக்க மாட்டார். தாங்கின உன்னை தாண்ட பண்ணுவார் என் ஆண்டவர். தாங்க வைத்த உன்னை தாண்ட பண்ணுவார். சிலவைகளை சகிக்க வைத்த உன்னை கர்த்தர் தாண்ட பண்ணுவார்.
யோபுவை சிலதை சகிக்க வைத்தவர் யோபுவை தாண்ட பண்ணினார். சீஷர்களை சிலதை சகிக்க வைத்தவர் சீஷர்களை தாண்ட பண்ணினார். பவுலை சில முள்ளை சகிக்க வைத்தவர் அந்த முள்ளை தாண்ட கர்த்தர் கிருபை செய்தார். இந்த தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவரை தான் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். சிலதை தாங்க வைத்தவர் உன்னை தாண்டவும் பண்ணுவார். ஹல்லேலூயா. தாங்குகிற கிருபை மட்டுமல்ல உனக்கு தருவது, தாண்டுகிற கிருபை தருகிறார். நான் சொல்ற வார்த்தை என்னோடு தான் கர்த்தர் பேசுகிறார் என்று சொல்லுகிறவர்கள் தைரியமாக ரெண்டு கரங்களை உயர்த்துங்கள். ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்பான்னு கூப்பிட்டு பேசுங்க. ஒரு புதிய கிருபை இப்பொழுது உங்கள் மேல் ஊற்றப்பட போக. ஆமா, இதுவரை நீ தாங்கிட்ட, இனி நீ தாண்ட போற. இதோ மகிமை வெளிப்படும் காலம். இதுவரை தாங்குகிற கிருபை தந்தார், இனி தாண்ட போகிற கிருபை இப்பொழுது உன்மேல் ஊற்ற போகிறார். பெற்றுக்கொள் சகோதரா, பெற்றுக்கொள் சகோதரி. தாங்குகிற கிருபை தந்தவர் இதோ தாண்டுகிற கிருபை உன்மேல் ஊற்ற போகிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். தேவ கிருபை, தேவ கிருபை. இது ஒரு புது அபிஷேகத்தோடு, புது வல்லமையோடு. லக்கரபலப சந்தலரியா தரபலப உஷியா தரபா லிக்கர. நல்ல கைகளை தட்டி ஆர்ப்பரிக்க விரும்புகிற தேவ பிள்ளைங்க, தேவ கிருபை தாங்க வைத்தவர் தாண்ட வைப்பாராக. தாங்க வைத்தவர் தாண்ட வைப்பாரா. உரகபலகத லேப்ராகா சந்தலாரியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலர் சொல்லுகிற வார்த்தை, இந்த முள்ளு இவனுக்கு கொடுக்கப்பட்டதுனால இவனால இனி எதுவும் செய்ய முடியாது, இவங்களால இனி எதுவுமே செய்ய முடியாது. இப்படி சொல்ல வச்சார்ல, அதே வாய்கள் சொல்ல போகிறது. ஆமே, இவன் அல்ல, இவனோடு இருந்த தேவ கிருபை. ஓ, இதோ செருபாபேல் தலைக்கல்லை கொண்டு வருகிறார், அதற்கு கிருபை உண்டாவதாக.